அப்பாஸ். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு வாழ்த்துக்கள் கூலி படத்தில். Wishing the full team all the success. Hope it does breaks all records. Sir, உங்க கூட ஒரு படத்தில் நடிச்சதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கோம் படையப்பால. அண்ட் எங்கே போனாலும் தலைவரோட மாப்பிள்ளை சொல்லுவாங்க. அண்ட் அந்த டயலாக் வாட்டர் மேன், அது பயங்கர ஃபேமஸ் ஆகி மீம்ஸ் எல்லாம் அடிக்கடி வரும். So what a man, wishing you the very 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 best sir. நம்ம சூப்பர் ஸ்டார் எப்பவுமே நம்ம சூப்பர் ஸ்டார் தான். அண்ட் உங்க டைரக்டர் டீமுக்கு அண்ட் மற்ற ஆர்டிஸ்டுக்கு கூலி படத்தில் வாழ்த்துக்கள். All the very best. I hope it's one of the biggest successful films உன்னோட லைஃப் கரியரில் and breaks all the records. நன்றி, வணக்கம் சார். பிளேஷர்.
நைன்டிஸ் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் சாக்லேட் பாயா இருந்தவர் தான் நடிகர் அப்பாஸ். சில படங்களில் மட்டுமே நடித்திருந்தாலும் கூட தமிழ் சினிமாவில் பெருமளவில் பேசப்பட்டவர்களில் ஒருவர் தான் நடிகர் அப்பாஸ். அதிலும் குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படையப்பா திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மாப்பிள்ளையாக நடித்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ரஜினிகாந்த் மற்றும் கூலி படத்தின் மொத்த டீமுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மேலும் நடிகர் அப்பாஸ் அவர்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சிவகார்த்திகேயன் நடிக்கும் பராசக்தி திரைப்படத்திலும் இதைத் தொடர்ந்து ஜி வி பிரகாஷ் நடிப்பில் வெளிவர உள்ள ஒரு திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.